மருத்துவ இளங்கலை படிப்பில் மட்டுமில்ல, முதுகலை படிப்பிலும் ரிசர்வேஷனை கொண்டு வந்த அந்த சட்டத்தை தேசிய அளவில் செயல்படுத்தி காட்டிய அன்புக்குரிய சின்னையா மருத்துவர் இங்கே இருக்கின்றார். இதை யாராவது சொன்னார்களா? சமூக சமூக போராளி என்று சொல்லிக் கொண்டு இன்றைக்கு பாரதண்டு கட்டு இருக்கின்ற தமிழக முதல்வரை நான் கேட்கின்றேன், மரியாதைக்குரிய சகோதரர் திருமாவளவனை கேட்கின்றேன், இதை நீங்கள் எடுத்து சொல்லியிருக்கின்றீர்களா? தயவு செய்து ஏமாற்றாதீர்கள் நண்பர்களே. நீங்கள் எல்லாம் பாட்டாளி மக்கள், ஏழை எளிய மக்கள், விவசாய பெருங்குடி மக்கள், அன்றாட கூலி வேலை செய்யக்கூடிய விவசாய பெருங்குடி மக்கள். நம்ம மாவட்டம் பின்தங்கிய மாவட்டம், பச்சமா பாதகர்கள் செய்த காரியங்களை நான் உங்களுக்கு நினைவூட்ட விரும்புகின்றேன். அண்மையிலே ஒரு நாலு ஐந்து மாதங்களுக்கு முன்பாக மரக்காணத்தை சாராயம் எத்தனால் கொடுத்து மெத்தனால் கொடுத்து இருபத்தி ஒன்பது தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்தவனை சாகடித்த பெருமை மரியாதைக்குரிய இந்த தமிழக அரசுடைய முதல்வர் விடியா திமுக அரசை சேரும். நண்பர்களே, அந்த இருபத்தி ஒன்பதுடைய பெண்கள் பிள்ளைகள் இன்று நடுத்தெருவில் இருக்கிறார்கள் என்று சொன்னால் அவர்கள் தம்பட்டம் அடித்துக் கொண்டு இன்றும் டாஸ்மாக்கை திறந்து கொண்டிருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, அந்த வடு இன்னும் காயவில்லை, இன்னும் மறையவில்லை. அதற்குள்ளாக கள்ளக்குறிச்சியிலே நம்முடைய ஒன்றுபட்ட மாவட்டமாக இருந்த விழுப்புரத்தை பிரித்து எடுத்துக்கொண்டு போய் கள்ளக்குறிச்சியிலே இன்றைக்கு கிட்டத்தட்ட எவ்வளவோ இறந்திருக்கு. கணக்குல ஐம்பத்தி ஏழு ஐம்பத்தி ஒன்பது தான் சொல்றான். ஐம்பத்தி ஒன்பது அது இன்னும் தாண்டும். இது எத்தனை ஆண்டு காலமா நடக்குது? பல ஆண்டு காலமா நடக்குது. எங்க நடக்குது? மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்தின் அருகாமையிலேயே, தாலுகா அலுவலகத்தினுடைய அருகாமையிலேயே, மாவட்ட நீதிமன்றத்தினுடைய அருகாமையிலேயே அத்தனையும் ஆளுங்கட்சி அதிகாரமுள்ள காவல்துறை அனுமதியோடு நடந்து ஐம்பத்தி ஒன்பது தாழ்த்தப்பட்ட மக்களினுடைய பெண்களுடைய தாலி அறுத்த திமுக அரசுக்கு நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். அவர்கள் வாக்களிக்க வந்தால் இந்த கேள்வியை மரியாதைக்குரிய தாழ்த்தப்பட்ட ஏழை எளிய மக்கள் இங்கே வருகை தந்திருக்கின்றார்கள் நான் பார்க்கின்றேன். நீங்கள் தயவு செய்து இந்த கேள்வியை அவர்களுக்கு கேட்க வேண்டும். பத்து லட்சம் கொடுத்தா போதுமா? என்னோட தலைவர்கள்லாம் சொல்றாங்க, இந்த காலங்காலமா சம்பாதிச்சு வச்சிருக்கானே இந்த சாராய வித்து அவங்ககிட்ட இருந்து வாங்கி கொடுங்க, ஏன் எங்க வீட்டு பணத்தை எடுத்து கொடுக்குறீங்க? இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் கொடுங்க. கோடி கோடியா அவன் சம்பாதிக்கிறது, நாளைக்கு அவன் பெயில போயிடுவான். இந்த குழந்தைகளும் தாலி அறுத்த பெண்களும் நடு ரோட்ல நிப்பாங்க. அதுக்கு யார் பதில் சொல்லுது? இதையெல்லாம் சிந்தித்து பாருங்கள். சொத்து வரி மின் கட்டண உயர்வு, ஸ்டாம்ப் பேப்பர் ரிஜிஸ்ட்ரேஷன் பத்திரப்பதிவினுடைய செலவு ஏன்னா இவ்வளவு ஏறி போச்சு, பால் விலை ஏறி போச்சு, இவ்வளவும் பல வரிகளை ஏற்றிக் கொண்டிருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு ஒரு அவங்களுக்கு ஒரு ஒரு பாடத்தை கற்பிக்க வேண்டும் என்று சொன்னால், மரியாதைக்குரிய ஏழை எளிய விவசாயிகளுடைய தொண்டர், நம்முடைய வேட்பாளர், நம்ம குடும்பத்தைச் சேர்ந்த வேட்பாளர், நம்மளில் ஒருவர், நம்முடைய சகோதரர், நம்ம அருகாமையிலே இருக்கின்ற படையபுரத்தைச் சேர்ந்தவர், கூட்ட குரல் அழைப்பா அழைத்தால் ஓடி வருபவர் என்பதை சொல்லி அவருக்கு வருகின்ற தேர்தலிலே மாங்கனியிலே முத்திரையிட்டு பெருவாரியான வாக்குகளில் வித்தியாசத்தை வெற்றி பெறச் செய்ய அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.
நன்றி.